இருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சத்தோட நம்ம தொடர்பில் தான் இருக்குமா, இணைப்பாக தான் இருக்குமா அப்படின்னு நமக்கு அப்பப்போ ஒரு டவுட் வந்துடுது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டதோட ஒரு இதுதான் இந்த வீடியோ பதில். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா, நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம், ஏதாவது ரெஸ்பான்ஸு தெரியணும்ல எங்களுக்கு, பிரபஞ்சம் கூட நம்ம இணைப்பாக தான் இருக்கோமா, நாங்கள் பேசுகிறதெல்லாம் அந்த பிரபஞ்சம் கேட்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அந்த டவுட்டை தீர்க்கறதுக்கான வீடியோ தான் இது. என்ன அப்படின்னா, சில ஒரு அறிகுறிகள், அதை வச்சு நீங்களே உங்களுக்கு இந்த நம்பிக்கையை ஏற்படுத்திக்கலாம். அது உண்மையும் கூட. ஸோ இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக முடிவு பண்ணிக்கோங்க, பிரபஞ்சம் அதோட நீங்கள் இணைப்பில் தான் இருக்கிறீங்க, இந்த இறையாற்றலோட இணைப்பாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே அதை பற்றின வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் சில அறிகுறிகள் நம்ம எக்ஸ்ட்ராவாக இதில் சொல்கிறோம், ஏன்னா இந்த கொஷின் வந்துக்கிட்டே இருக்குது அதனால். ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த Universe கூட நம்ம இணைப்பாக தான் இருக்கோம் அப்படின்னா உங்களோட சுற்றி இருக்கிற அந்த சர்க்கிள் முதல்ல மாறும். இதுவரைக்கும் உங்கள் கூட இருந்த அந்த மனிதர்கள் இப்போ விலகுவாங்க. யார் யார் விலகணுமோ அவங்க விலகுவாங்க. ஒரு தேவையில்லாத நட்பு வட்டம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அது உங்களை விட்டு விலகி இருக்கும். இல்லை நீங்கள் அவங்கள விட்டு விலகி தனிமையாக வந்துடுவீங்க. அந்த தனிமை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் தேவைப்படும். தனிமைக்குள்ளே போவீங்க. அந்த தனிமைக்குள்ளே போய் உங்களை நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த தனிமை உங்களுக்கு தானாக வந்து வரமாக அமையும். எப்படி தேவையில்லாத உறவுகள் உங்களை விட்டு விலகிச்சோ அதே போல் யார் யார் உங்ககிட்ட வந்து சேரணுமோ, எந்தெந்த பாசிட்டிவான மனிதர்களை நீங்கள் பார்க்கணுமோ அத்தனை பாசிட்டிவான மனிதர்களும் உங்களை சுற்றி உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் பாசிட்டிவான மனிதர்களை ஈர்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னடா இத்தனை நாளாக எனக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள்லேருந்து இப்போ எனக்கு என்னமோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன், ஒன்று ஒன்றா நிறைய நல்ல மனிதர்களை நான் பார்க்குறேன், நல்ல விஷயங்கள் எனக்கு கிடைக்குது, பாசிட்டிவான வேர்ட்ஸ் கிடைக்குது, பாசிட்டிவான வீடியோஸ் கிடைக்கலாம். எப்படி வேணாலும் இந்த பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொள்ளுது. இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் தொடர்பில் இருக்கிறீங்கன்றதுக்கு இதுவே மிகப்பெரிய உதாரணம். அடுத்தது, இந்த இயற்கையோடு நீங்கள் தொடர்பில் இருக்கிறீங்க அப்படின்னா முதல்ல எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப ஒரு சின்னதாக ஒரு மேகத்தை பார்த்தா கூட அந்த ரசிப்புத்தன்மை உங்களுக்கு வந்திருக்கும். அதை பற்றிலாம் நீங்கள் தேட ஆரம்பிக்கிறீங்களோ, கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கொஷினாக இருந்ததோ அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
எப்படியோ ஒரு விஷயமா ஒரு பதிலாக உங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்டதுக்கான பதில்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது பற்றின தகவல்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த இயற்கையே உங்களை தேடிக்கிட்டு வருங்க. சொல்ல முடியாது. நீங்கள் இந்த இயற்கையை நேசிக்க நேசிக்க அந்த பிரபஞ்சத்தோட connect ஆக connect ஆக அந்த இயற்கை சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். இது நீங்கள் கூட பிளான் போட்டுக்க மாட்டீங்க. யாரோ ஏதோ போகும்போது நீயும் வா என் கூட அப்படின்னு உங்களை கூட்டிகிட்டு போகலாம். இந்த இயற்கை உங்களை கூப்பிடுறதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை இணைப்பாக தான் வச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுவே உங்களை தேடி தொடர்பு கொள்ளும். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கும். எது மூலமாக வேணா இருக்கலாம். மனிதர்கள் மூலமாக இருக்கலாம், ஒரு குவாட்ஸ் மூலியமாக இருக்கலாம், ஒரு கோயில் மூலியமாக இருக்கலாம், ஒரு சித்தர்கள் மூலமாக இருக்கலாம். என்ன சொல்லுவாங்க? எதை செய்யணுமோ அதை கரெக்டாக செய் அப்படின்ற ஒரு விஷயமா உங்களுக்கு வரும். எதை செய்ய வேணான்னு இருக்குதோ, உங்களுக்கு பிரச்சனையாக வரும்னு இருக்குதோ, அதை செய்ய வேண்டான்ற ஒரு உள்ளுணர்வும் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நீங்கள் முன்னாடிலாம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா ஏதோ பண்ணணும், அந்த வேலையை பண்ணணும் அப்படின்னு கவனம் எங்கேயோ இருக்கும். அந்த வேலை ஒரு பக்கம் அப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் எப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட இந்த இறைசக்தியின் தொடர்பில் வந்துட்டீங்களோ அப்போல்லாம் பாருங்கள், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள கூட கவனித்து கூர்மையாக ஆழ்ந்து பண்ணுவீங்க, சந்தோஷமாக பண்ணுவீங்க. இவ்வளோ நாள் அதே விஷயத்தை என்னடா என் தலையெழுத்து பண்ணிட்டு இருந்தது மாதிரி அனுபவித்து சந்தோஷமாக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம சாதாரணமாக வீட்டில் ஒரு வீடை சுத்தம் பண்ணுறதுலேருந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு வரைக்கும் ஆழ்ந்து கவனமாக இதை நான் பண்ணால் நான் தான் பண்ணேன் அப்படின்ற அந்த இவங்களால தான்ப்பா இதை இப்படி பண்ண முடியுன்ற அந்த ஒரு ஒரு என்ன சொல்லலாம் டெடிக்கேஷன், அந்த ஒரு உணர்வோடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கே இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அடுத்ததாக மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதெல்லாம் அனுபவித்து பார்த்து நான் உணர்ந்து சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் சக்திக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே வேணான்னு தோணுங்க. எனக்கு மனசு அமைதி கிடைச்சா போதும் அப்படின்ற அந்த ஒரு நினைப்பு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முன்னாடி வந்து ஒரு பொருளாதார ரீதியாகவோ இல்லை வந்து ஒரு நகை மேலேயோ ஒரு ஒரு உடைகள் மேலேயோ உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்து மேலே ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். அதை தேடி தேடி போகணும், நிறைய நகை போட்டுக்கணும், நிறைய ட்ரெஸ் வாங்கணும், தேடல் தேடல், எவ்வளோ வந்தாலும் பத்தாது பத்தாதுன்னு அந்த குணம் இருக்கும். ஆனால் இந்த இறைசக்திக்கு குள்ளே நம்ம தொடர்பில் வந்துட்டோம், இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள்ளே அப்படின்னா எனக்கு இதுவே போதும், என்கிட்ட இருக்கிறதே போதும் அப்படின்னு அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அமைதியை கொடுத்துரும். முன்னாடிலாம் ஒரு நம்ம கேட்டதுக்கு வாங்கிட்டோம், நினச்சதை பண்ணிட்டோம்னா அப்படியே சந்தோஷத்தோட உச்சிக்கே போய் ரொம்ப தலைகால் புரியாமல் நம்ம ஆடிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போது எது நடந்தாலும் ஒரு அமைதியாக அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருப்பீங்க. ஓகே கிடைச்சதா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகே அப்படின்ற அந்த சமநிலைக்கு உங்கள் மனசு வந்துடும். எது கிடைச்சாலும் சந்தோஷம். ஏதாவது கிடைக்கல அப்படின்னா, பிரபஞ்சம் அதை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்ற அந்த மனசில் ஒரு மிகப்பெரிய அமைதியும் திருப்தியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி பாருங்களேன். நிச்சயமாக உண்மையிலேயே நீங்கள் அந்த ஆழ்ந்த அமைதிக்குள்ளே போயிருந்தீங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கிறீங்க, இந்த இறைசக்தி உங்களை வழி நடத்துது அப்படின்னா இது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் நடக்குங்க. இதை நான் மட்டும் அனுபவிக்கிறது இல்லை, இது ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும். இந்த இறையாற்றல் அத்தனை பேரையும் அரவணைச்சு கொள்ளும். முக்கியமாக இந்த மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, உள்ளுணர்வு, உங்கள் இன்ட்யூஷன் மிகப்பெரிய மாற்றம் வரும். உங்கள் உள்ளுணர்வுல மிகப்பெரிய மாற்றம் வரும். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா 100% கரெக்டாக இருக்கும். இப்படி தான் இங்கே நடக்க போகுது அப்படின்னு முன்கூட்டியே உங்களால் யூகிக்க முடியும். அதே போல் நீங்கள் யூகிச்ச விஷயம் 100% இல்லை 1000% கரெக்டாக இருக்கும். இங்கே போக வேண்டான்னு தோணுச்சுன்னா போக மாட்டீங்க, அது கரெக்டாக இருக்கும், அதுக்கான ஒரு ரீசன் இருக்கும். இவங்களுக்கு இதை செய்யணும்னு தோணுச்சுன்னா கரெக்டாக செய்வீங்க, அதுக்கான ரீசனும் இருக்கும். அந்த உள்ளுணர்வு 100% உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்படின்னே தெரியாது, உங்களுக்குள்ளேருந்து தானாக ஒரு குரல் கேட்டு உங்களை வழி நடத்தும், சரியாக வழி நடத்தும், மிகச்சரியாக வழி நடத்தும். இதுதான் அப்படின்னு வாழ்க்கையில் அந்த முடிவை ரொம்ப சரியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை செய்யும். அந்த இறைசக்தி உங்களுக்குள்ளே இருந்து வழி நடத்தும். அடுத்ததாக கோபம் அப்படிங்கிற அந்த விஷயம் உங்களை விட்டு படிப்படியாக குறைஞ்சிரும். சின்ன சின்ன சாதாரண விஷயத்துக்கு கோவப்பட்ட நீங்கள் இப்போ ரொம்ப அமைதியாக எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு அந்த உச்சக்கட்டமான கோவம் வந்துருங்க. நான்லாம் ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட இந்த பிரபஞ்ச இணைப்பில் வரும்பொழுது அந்த கோவத்தை ஒரு நிமிடம் நம்மளே வேடிக்கை பார்ப்போம். இப்போ நம்ம கோவப்படுறது தேவைதானா? எதுக்கு இதுக்கு கோவப்படணும்? வேண்டாம், அவங்க மேலே கோவப்பட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்க்குற அந்த பார்வையே மாறி போயிருக்கோங்க. இது வரைக்கும் மற்றவங்களை எப்படி பார்த்துருப்பீங்க? ஒரு குற்றம் சொல்லுதலோ இல்லை அவன் மேலே தான் தப்பு, எல்லார் மேலேயும் கோவப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனிமே இந்த பிரபஞ்ச இணைப்புக்குள்ளே நீங்கள் வந்ததுக்கப்புறம் அன்பு தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். யார் மேலேயும் கோவப்பட காரணமே இருக்காது. அவங்க பண்ணிட்டு போட்டோம், அதற்குண்டான வழிகள் அவங்க உங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம போய்கிட்டே இருப்பீங்க. அந்த சமநிலை, மன அமைதி, அந்த கோவத்தை பார்த்து அந்த கோவத்தை நீங்கள் அதை ஆராய்ஞ்சு வேண்டாம், இது தேவையில்லைன்னு அப்படி ஒரு முடிவை எடுக்கக்கூடிய மனநிலையில், மனப்பக்குவத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதே போல் ஒரு எந்த வேலை செஞ்சாலும் ஒரு படபடப்பு, பதட்டம், பயம், இந்த ஃப்யூச்சரை பற்றின கவலை, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனால் எப்பொழுது இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள்ளே நீங்கள் இணைய ஆரம்பிச்சிட்டிங்களோ எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காருப்பா அப்படின்ற அந்த தைரியம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும்.
எல்லா பாரத்தையும் தூக்கி போடுறது தான் பிரபஞ்சம் இருக்கே, அது பார்த்துக்கும் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கையும் சேர்ந்து வரும். அடுத்ததாக மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகியல் விஷயத்தில் ஆர்வம் குறைஞ்சு போயிருங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, என்ஜாய் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி நீங்கள் சினிமா, ட்ராமா, அப்படி ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிறது எல்லாம் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த இறை தேடலில் வர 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 இதெல்லாம் தானாக குறைஞ்சு தியானம் பண்ணுறதுக்கோ ஒரு ஆன்மீகத்துக்கு போகிறதுக்கோ இதெல்லாம் தானாக ஆரம்பிச்சிடும் உங்களுக்குள்ள. திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணணும்னு தோணும், பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னே தெரியாது, நீங்களே தானாக செய்வீங்க. பிரார்த்தனையும் நன்றி உணர்வும் அப்படியே உங்களுக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். எங்கேருந்து தான் இத்தனை நாள் இந்த நன்றி உணர்வு இருந்தது? சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஒரு சாப்பிடும் பொழுது நம்ம பாட்டுக்கு இது வரைக்கும் அப்படியே சாப்பிட்ருப்போம். ஆனால் இதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை பார்க்கும்போது அப்படி ஒரு கண்ணீர், நன்றி உணர்வான அந்த கண்ணீர் பெருகி வரும். இந்த சாப்பாடு எனக்குள்ளே போய் தானே என்னோட உடம்பை வளர்த்துருக்கு இத்தனை வருஷமா. என்னோட உடம்பு எந்த குறையும் இல்லாமல் இருக்கே, நான் நடக்கிறேனே, என் மூச்சு காத்து ஏன் அவ்வளோ, ஏன் தண்ணீர் கிடச்சிட்டு இருக்கே. தண்ணீர் கஷ்டம் தண்ணி கஷ்டம்னு ரொம்ப வருஷமாக நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த தண்ணீர் கிடச்சிக்கிட்டே தானே இருக்குது இறை அருளால். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனித்து கவனித்து நன்றி சொல்கிறவங்களா நீங்கள் மாறி இருப்பீங்க. இந்த பிரபஞ்சம் இவ்வளவோ கொடுத்துருக்கே, பதிலுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு அந்த மாதிரி கொடுக்குறவங்களா நீங்கள் மாற ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய தேடல் இருக்கும், தேடல் நிறைய ஆரம்பிக்கும், தேடல் நிறைய கொஷினை கேட்க வைக்கும். அந்த கொஷினுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு விடையாக வரும். இதை பற்றியே யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு இந்த சத்சங்கு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நம்ம இந்த மாதிரி ஒரு இறை தேடலை பற்றியும் இந்த பிரபஞ்ச பேராற்றலை பற்றியும் இதே போல் இந்த லைனில் நம்மக்கிட்ட பேசுறதுக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களான்னு தேடுவீங்க. இதுக்கு முன்னாடி தேவையில்லாத அரட்டைகள் அடிக்கிறதுக்கு எத்தனையோ மனிதர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த இறைசக்திக்குள்ளே நம்ம வரும் பொழுது இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு தோணும். இந்த மாதிரி என் கூட பேசுகிறதுக்கு யாராவது இருந்தால் நல்லா ஷேர் பண்ண முடியும்ல அப்படின்னு தோணும். நிறைய பேசணும்னு தோணும் பிரபஞ்சத்தை பற்றி. மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள உருவாகும். எல்லாத்தையும் விட முக்கியமான காரணம் ஒன்று தெரிய வரும். என்னன்னு கேட்குறீங்களா? இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ள வந்ததுக்கப்புறம் ஒரு கேள்வியை கேட்காம இருக்குமா? கண்டிப்பாக கேட்க வைக்கும். அது என்ன தெரியுமா? நான் யார்? நான் எதுக்காக பிறந்திருக்கேன்? நான் எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கேன்? நான் எதை தேடி போயிட்டுருக்கேன்? எங்கே ஓடிட்டு இருக்கேன்? அப்படின்ற இந்த கேள்வி உங்களுக்குள்ள நிச்சயமாக வந்தே தீரும். இந்த தேடல், இந்த கேள்வியை பற்றின தேடல் உங்களுக்குள்ள ஆரம்பித்து அது முடியிற இடம்தான் அந்த பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச பேராற்றல். அந்த இறைவனே உங்களுக்கு அதுக்கு பதிலையும் தந்து, அந்த இறைவனே தன்னோட அந்த ஆற்றலோட உங்களை சேர்த்துக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் யார், நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற இந்த கேள்வி தான். இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் இணைப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கேள்வி வராதவங்களே இருக்க முடியாதுங்க.
இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள வரும்பொழுதே நீங்க நினைச்சுக்கோங்க, இந்த இறை சக்தி உங்களை முழுமையாக ஆட்கொண்டது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. யாரை பார்த்தாலும் வாழ்த்த தோணும். உங்க வயசு கம்மியா இருக்கலாம், அதிகமா இருக்கலாம், அதை பத்தி இல்லை. யாரை பார்த்தாலும் வாழ்த்துவீங்க, பிளஸ் பண்ணுவீங்க. இப்போ ஏதோ ஒரு, ஏன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஏதோ ஒரு குழந்தை, ஏதோ ஒரு பெண் குழந்தை ரோட்டில் அப்படி நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், night டைம்ல நான் பார்ப்பேன், அப்படியே நடந்து போகும் தனிமையா. ஐயோ இந்த குழந்தை போய் வீடு போய் பத்திரமா சேரணுமே அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா அவங்க யாரோ தான், ஆனால் அந்த குழந்தை தனியாக போகுதே இன்னைக்கு இருக்கிற இந்த உலகத்தில் அப்படின்னு தோணும். அப்போ நான் அந்த குழந்தைக்காக நம்ம ப்ரேயர் பண்ணோம். ஸோ இது போல் எத்தனை பேர் நீங்களும் செஞ்சுருப்பீங்க. இந்த குணம் உங்களுக்குள்ளே வரும். வரும்பொழுதே இந்த பிரபஞ்சத்தோட குணம்தான் அது, இந்த இறைவனோட குணம்தான் நமக்குள்ள இருக்கு. நம்ம அதை இது வரைக்கும் கவனிச்சதில்லை. ஆனால் இந்த பிரபஞ்ச பேராற்றலோட நீங்கள் இணைய இணைய இதெல்லாம் கவனிப்பீங்க. எல்லா உயிர்களும் உங்கள் உயிர் போல தான் அப்படின்னு எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவீங்க. மிகப்பெரிய விஷயங்க இது. இந்த பிரபஞ்சம், இந்த இறைவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா இந்த ஒரு விஷயம்தான். அடுத்தவர்களுக்காக நீ துளி கண்ணீர் விட்டாலும் உனக்காக நான் இருப்பேன் அப்படின்னு இந்த பிரபஞ்சம், இந்த இறையாற்றல் நமக்கு சொல்றாங்க. ஸோ எப்போ நம்ம இன்னொருத்தங்களுக்காக, இன்னொரு உயிருக்காக பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ, எப்போ நமக்கு நன்றி உணர்வு பெருகி வர ஆரம்பிச்சிடுச்சோ, வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? டவுட்டே வேண்டாம். அப்படியே அன்பின் சொரூபமாக நீங்கள் மாறி இருப்பீங்க. அந்த பிரபஞ்சம் முழுமையாக உங்களை அப்படியே உங்கள் உடம்புக்குள்ளே இறங்கி அந்த இறைசக்தி உங்களை ஆட்கொண்டு இருக்கிறது அப்படின்னு சந்தோஷப்படுங்க. இறைவனுக்கு நிறைய நன்றி சொல்லுங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மை படைத்த இறைவருக்கும், இந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த பிரபஞ்சத்தையும் இந்த இறைவர் தான் படைத்தார். இந்த இறைவரால் படைக்கப்பட்டது தான் இந்த இயற்கை இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம எவ்வளவு நன்றி சொல்லணும். சுத்தமான காற்று இன்னைக்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல மனிதர்களாக ஆல்ரெடி நீங்க அப்படிதான் இருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம இந்த பிரபஞ்சம் தொடர்புல இருக்கு, இறைவனோட தொடர்புல இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா? இதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சதுல, இதுவும்
இந்த இறை சக்தி உங்களுக்கு கொடுத்தது தான். இன்னைக்கு இந்த வீடியோ உங்கள் காதில் விழுது அப்படின்னா இதுவும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் முடிவு பண்ணது தான். அதற்காக மிகப்பெரிய நன்றியை நானும் சொல்லிக்கிறேன். நீங்களும் அந்த இறைசக்திக்கு, பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் பிரபஞ்சத்தோட இணைஞ்சிட்டீங்க அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.